அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to Raasi Galata. இன்றைக்கி நம்ம சில டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கம்ஃபர்ட் கூட இது போல் ஒரு தேங்காய் எண்ணெயை வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக வந்து நம்ம வீட்டில் இருக்க பாம் ஆயில் கூட யூஸ் பண்ணுறதா தான் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இது ரெண்டுத்தையும் கம்ஃபர்ட் தேங்காய் எண்ணெய் ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வீட்டு பாத்ரூம் டோரில் உப்பு கரை வந்து படிஞ்சு போயிருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து நல்லா நீங்கள் ஸ்க்ரப் பண்ணி விட்டீங்க அப்படின்னா இது வந்து டூ இன் ஒன் பெனிஃபிட்டாக இருக்கும். நம்மளோட பாத்ரூமில் வந்து எப்போவுமே வந்து நல்ல ஒரு அந்த கம்ஃபர்ட்டோட ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அந்த எண்ணெயை போட்டு நல்லா தேய்ச்சி கொடுத்துருக்கறனால நம்ம பாத்ரூம் கரையில் வந்து இருக்கிற உப்பு கரையும் போயிடும். இதுக்கப்புறம் உப்பு கரையும் வந்து ஆகாது. இது போல் நீங்கள் உட்டன் டோரில் கூட என்ன பண்ணலாம், ஃபுல்லாக நல்லாவே இது போல் தேய்ச்சி கொடுக்கலாம். நல்லா உட்டன் டோர்லலாம் எண்ணெய் போட்டு தேய்ச்சோம்னா நல்லா பளிச்சுன்னு ஷைனாக இருக்கும். இதனால் வந்து நல்லா அந்த ஸ்மெல்லும் வந்து நல்லா இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளோட குழந்தைங்களோட ஷூவில் வந்து நல்லா பளபளன்னு இருக்கணும், நல்லா ஆனால் வந்து நல்ல ஸ்மெல்லோடவும் இருக்கணும்னா இது போல் எண்ணெயும் கம்ஃபர்ட்டையும் மிக்ஸ் பண்ணி அவங்க ஷூவில் நல்லா தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு நல்ல ஒரு ஸ்மெல்லோடவும் இருக்கும். வாங்க டிப் நம்பர் டூ என்னென்னு பார்க்கலாமா? நம்ம வீட்டில் இது போல் உலக்கெல்லாம் இருந்துச்சுன்னா இதுக்குன்னு ஒரு மூடி காசு கொடுத்து வாங்கிறதுக்கு பதிலாக இது போல் வளைஞ்சி போன சொம்பை வச்சு சூப்பராக வந்து மூடி விட்டலாம். எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். வாங்க நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? நம்ம வந்து இது போல் வந்து ஒரு தண்ணி நல்லா கொஞ்சம் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்து நம்ம அதில் வந்து கொஞ்சம் கம்ஃபர்ட்டை போட்டு நல்லா கலக்கி ஒரு போல் ஒரு பாட்டிலில் வந்து ஊற்றி வச்சுக்கலாம். இது எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரூம் ஃப்ரெஷ்னராக தான். அதாவது ரூம் ஸ்ப்ரேக்கு பதிலாக நம்ம இந்த தண்ணியை வந்து ஃபுல்லாக வந்து தெளித்து விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டு கிச்சனில் கூட நான்வெஜ்லாம் செஞ்சோம்னா இந்த தண்ணியை அழகாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவான்னு காசு கொடுத்து ரூம் ஃப்ரெஷ்னர்லாம் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இது போல் மூணு ரூபா இருந்த கம்ஃபர்ட் இருந்தால் போதும், நம்மளே சூப்பராக வீட்டில் ரூம் ஃப்ரெஷ்னர் ரெடி பண்ணலாம். டிப் நம்பர் த்ரீ என்னென்னு பார்க்கலாமா? நம்ம வீட்டில் வாங்குகிற பாலில் வந்து ரொம்ப தண்ணி கலந்துக்கிறாங்களா இல்லை கொஞ்சமாக தண்ணி கலந்துக்கிறாங்களா, அது அதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேக்கெட் பாலாக இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. இதுவே நம்ம பசும்பால் வாங்கினோம்னா பிகினராக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எவ்வளோ தண்ணி கலந்துருக்காங்க அப்படின்றது தெரியாது. பால் கட்டியாக இருக்கா தண்ணியாக இருக்கான்னு கூட தெரியாது. அந்த மாதிரி ஆளுங்களுக்காக தான் இந்த டிப்ஸு. நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நம்ம பால் கட்டியான பாலை வந்து நல்லா அந்த உட்டு மேலே ஊற்றும் போது என்ன ஆகும்னா அந்த பால் வந்து அப்படியே தெரியும், நம்ம அந்த ஊற்றி இருக்கிறது அப்படியே தெரியும். நம்ம இதுவே தண்ணி கலந்துட்டு இப்போ ஊற்றி காட்டுற பாருங்களேன், சர சர சரன்னு ஓடி போயிடுச்சு. அந்த பால் இருந்ததுக்கான அடையாளமே அங்கே இல்லை, வெறும் அந்த தண்ணிக்கான அடையாளம் தான் இருக்குது. அதுவே ஃபஸ்ட்டு வந்து கட்டியான பால் ஊற்றும் போது எப்படி இருந்துச்சு, இப்போ பாருங்கள். கட்டியான பால் ஊற்றும் போது என்ன பண்ணல, அப்படியே வழுக்கிக்கிட்டு ஓடினாலும் அந்த பால் வந்து அப்படியே அந்த வெள்ளை வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் அந்த தண்ணி வந்து தண்ணியோட கலர் வந்து அந்த அளவுக்கு இல்லை. இப்போ தண்ணியை ஊற்றினோடனே அப்படியே ஓடிடுது. ஸோ இதை வச்சு நம்ம பாலில் வந்து எவ்வளோ தண்ணி கலந்துருக்காங்க அப்படின்றத ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் வந்து நிறைய பேர் வந்து அலாரம் வந்து செட் பண்ணி வைப்போம் ஃபோனில். அந்த அலாரத்தை வந்து இது போல் பீங்கான் கப்பில் வச்சு நம்ம ஃபோனில் வச்சோம் அப்படின்னா இப்போ நார்மலாக அடிக்கிற சவுண்டோட ரெண்டு மடங்கு சவுண்ட் வந்து நமக்கு அதிகமாக கேட்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அலாரத்தை இது போல் பீங்கான் கப்புக்குள்ளே வச்சு வச்சு வச்சிங்கன்னா நீங்கள் வந்து நார்மலாக இப்போ நான் பார்த்தீங்கன்னா இது போல் பேசிக் ஃபோனை தான் நான் வந்து எப்போவுமே அலாரம் வைப்பேன். ஸோ இந்த பேசிக் ஃபோனை வந்து நான் இது போல் பீங்கான் கப்புக்குள்ளே வைக்கிறேன். நீங்கள் அலாரம் வைக்கணுன்னா பீங்கான் பவுல்லலாம் கூட வச்சு வைக்கலாம். வாங்க நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே சப்பாத்தி வந்து ஒரே மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குதா? அப்போ கண்டிப்பாக இந்த டிப்ஸை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம சப்பாத்தியை வந்து இது போல் ஒரே ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைங்க மேகி சாப்பிட்ற பழக்கத்தையே விட்டுருவாங்க. மேகி வந்து எவ்வளோ உடம்புக்கு கெடுதல் உங்களுக்கே தெரியும். நீங்கள் வீட்டில் சுடுற சப்பாத்தியை வச்சு இது போல் சப்பாத்தி நூடுல்ஸ் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு நமக்கு தேவையான சப்பாத்தி வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து கம்மியாக ஊற்றி சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ சுட்டுறதை வந்து இது போல் குட்டி குட்டியாக நம்ம என்ன பண்ணிக்கலாம், கட் பண்ணி நல்லா சப்பாத்தியை ரோல் பண்ணி அழகாக நீட் நீட்டாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இன்னும் உங்களால் மெலிசாக கட் பண்ண முடிஞ்சாலும் கட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு வந்து ஒரு ரெண்டு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா என்ன பண்ணிக்கலாம், நல்லா இது போல் வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கின பிறகு வந்து உப்பு, மிளகாத்தூள், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் இது எல்லாத்தையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். குழந்தைங்க சாப்பிட்றதுனால நான் காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கிறேன். நல்லா இது வதங்கின பிறகு நல்லா வந்து அந்த கலர் மாறணும். அதுக்கப்புறமா இந்த கடைங்கள்லாம் கிடைக்கும் மேகியோட மசாலா பேக்கெட் வெறும் அஞ்சு ரூபாய்க்கு அந்த மசாலா மட்டும் கிடைக்கும். அதை வந்து ஒரு பேக்கெட் வாங்கி சும்மா ஒரு அரை பேக்கெட் அளவுக்கு மட்டும் இந்த வெங்காயத்தில் வந்து கொட்டி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு ஒரு ரெண்டு முட்டையை வந்து நல்லா உடச்சி ஊற்றி நல்லா என்ன பண்ணிக்கிறேன், கலரி விட்டுக்கிறேன். இப்போ வந்து அந்த முட்டை வந்து நல்லா அது பூந்தி மாதிரி வர வரைக்கும் நம்ம என்ன பண்ணோம்னா கைவிடாத கலந்துக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா தீஞ்சிரும். இப்போ நல்லா முட்டை வந்து இந்த பதத்துக்கு வந்த பிறகு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்க இந்த சப்பாத்தி நூடுல்ஸை வந்து என்ன பண்ணலாம், இந்த முட்டையில் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கீழே மேலே கீழே மேலேன்னு வந்து பிரட்டி கொடுத்துக்கலாம். இன்னும் நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க மேலே. நம்ம வந்து பேலன்ஸாக இன்னும் கொஞ்சம் ஃபஸ்ட்டு வந்து அந்த வெங்காயத்தில் வந்து பாதி மேகி மசாலா வந்து கொட்டணும். இப்போ வந்து மே பேலன்ஸ் இருக்க மேகி மசாலா இந்த சப்பாத்தி கொட்டின பிறகு நம்ம என்ன பண்ணலாம், அந்த சப்பாத்தியில் கொட்டி நல்லா கீழே மேலேன்னு கலந்து விட்டுடலாம். ஃபைனல் டச்சாக கொஞ்சமாக புதினாவும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணி அதுக்கப்புறம் சூப்பராக சர்வ் பண்ண வேண்டியது தான். நல்லா பார்க்கவே செம்ம டெம்டிங்காக இருக்குது, சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்டி, கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. நம்ம அந்த பேக்கெட்டில் வர மேகி வந்து உடம்புக்கு எந்த அளவுக்கு நல்லது அப்படின்னு நமக்கு தெரியாது.
ஆனால் கண்டிப்பாக இது போல் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க நம்ம குழந்தைங்க மேகியே மறந்துடுவாங்க. இது போல் செஞ்சு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி ராசி கலெக்ஷன் வந்து சில அப்டேட்ஸை பார்க்கலாம். நம்மளுடைய ரம்ஜான் கலெக்ஷன் வந்து நிறைய வந்து போய்கிட்டே இருக்குது. நம்மளால் வந்து ஸ்பெசிஃபிக்காக இந்தந்த சாரீக்கு இந்தந்த ப்ரைஸுன்னு நம்மளால் இந்த வீடியோவில் வந்து மென்ஷன் பண்ண முடியல. ஏன்னா நமக்கு வந்து எக்கச்சக்கமான சாரீஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த முஸ்லீம் ஸ்பெஷல், முஸ்லீம்ஸ்க்கு வந்து ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க இந்த ஸ்டோன் ஒர்க் சாரீஸ். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன் வந்து நம்மக்கிட்ட எக்கச்சக்கமாக வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் வந்து ஒரே பீஸை வந்து ஒரே கலரில் பத்து பீஸ் வேணும் அப்படின்னாலும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதில் இருபது பீஸ் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஆனால் நம்ம பத்து பீஸ் நீங்கள் இருபது பீஸாக எடுக்கும்போது நமக்கு வந்து இன்னும் ரேட் வந்து ரொம்ப கம்மியாக வந்து நம்மக்கிட்ட கிடச்சிட்டு இருக்குது. அதனால தான் நம்மளால் சிங்கிள் பீஸோட ரேட்டை வந்து நம்மளால் சொல்ல முடியல. நம்ம வந்து இப்போ நீங்கள் பத்து பீஸாக எடுக்கிறீங்க அப்படின்னும் போது ஒரு பீஸ் வந்து சாதாரண இப்போ இந்த சாரீ எட்நூறுபா அப்படின்னா நீங்கள் பத்து பீஸாக எடுக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், எழுநூற்றம்பது ரூபா, எழுநூற்றி அறுபது ரூபா, இல்லை எழுநூற்றி நாற்பது ரூபா அப்படின்னு கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ இதனால தான் நம்மளால் ஸ்பெசிஃபிக்காக இந்த பீஸோட சாரீ இந்த ரேட்டு நம்மளால் சொல்ல முடியல. நம்ம வந்து இந்த ரம்ஜானை முன்னிட்டு நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். நிறைய சாரீஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. சாரீஸ் மட்டுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை, இது போல் குர்த்திஸு, அனார்கலி, அது போல் நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. சைஸ் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட எக்ஸ் எஸ்லேருந்து ஃபைவ் எக்ஸ்எல் சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்றத நீங்கள் எனக்கு மென்ஷன் பண்ணிங்கன்னா என்கிட்ட என்னென்ன கலெக்ஷன் இந்த டேயில் வந்து அவைலபிளாக இருக்கோ அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து நான் உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுவேன். கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த ரம்ஜான் வர்றதுனால கொஞ்சம் ஒரு அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடியே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்க அப்படின்னா தான் வந்து நமக்கு வந்து கொரியர் வந்து கிடைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி மூணு நாளைக்கு முன்னாடி ரம்ஜானுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி மூணு நாளைக்கு முன்னாடி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறாங்க. போன வருஷம் வந்து அந்த மாதிரி தான் ஆச்சு. ரெண்டு மூணு பேருக்கு ரம்ஜான் அன்னைக்கு கிடச்சிது, ஒரு சிலருக்கு ரம்ஜானுக்கு மறா நாள் தான் கிடச்சிச்சு. ஸோ அந்த தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. ஒரு ஃபைவ் டேஸ் சிக்ஸ் டேஸ்க்கு முன்னாடியே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு five days six days maximum ஒரு செவன் டேஸ் அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மறக்காம ராஷி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep supporting our channel Raasi Galata. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோ நம்ம சேனலுக்கு ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா.